Tube Tamil வணக்கம். Good morning Jaffna. ஸ்ரீலங்காவில் ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஒன்று. வீதிகளில் பரபரப்பு. கமலா ஹரிஸ் இஸ்ரேலிய பிரதமரிடம் காசாவின் படுகொலைகளை பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று காட்டமான கருத்து. இஸ்ரேலுக்கு எதிராக பாரிஸின் பேருந்து நிலையங்களில் போடப்பட்ட விளம்பரம் அகற்றம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு விதிக்கப்பட்ட கைது உத்தரவை தடை செய்கின்றது பிரிட்டன். போர்க்குற்ற நீதிமன்றின் விதியை மீறி காட்டுகின்றது பிரிட்டன் வரலாற்றில் முதல் தடவையாக. இன்று நம்மோடு இருக்கும் இளைஞர்களை உற்சாகப்படுத்தி அவர்களின் பணிகளை சீர் செய்ய ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்ற இன்றைய தலைமை ஸ்பான்சர் யார், அவருடைய பின்னணி என்ன என்பதெல்லாம் இன்று இடம்பெறுகின்றன. அதிகாலை நேர யாழ்ப்பாணத்தில் பொதுமகன் ஒருவர் சொன்ன செய்தி என்ன, இத்தனை விடயங்கள் இன்று இடம்பெறுகின்றன. இலங்கை இந்திய பத்திரிகைகளினுடைய செய்திகளும் கூடவே இடம் பிடிக்கின்றன. இன்றைய சர்வதேச செய்திகளில் முதலாவதாக கவனம் தொட்டிருப்பது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் அவர் எந்த நாட்டில் இறங்கினாலும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்று அறிவித்திருப்பது தெரிந்தது. இந்த வகையில் பிரிட்டனில் அவர் இறங்குவாராக இருந்தால் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றின் ஆணையை ஏற்று அவரை பிரிட்டன் கைது செய்ய வேண்டும். ஆனால் பிரிட்டனினுடைய புதிய பிரதமர் கெய்ர் ஸ்டமர் புது விளக்கம் ஒன்றை கொடுத்திருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமருக்கான கைது உத்தரவை ஏற்றுக்கொண்டது தமக்கு முன்பிருந்த அரசு என்றும் இப்பொழுது நிலை மாறி இருக்கின்றது என்றும் கூறி அவர் மீதான தடை உத்தரவை விலத்துவதாக கூறியிருக்கின்றார். இதுபோல இன்னொரு சம்பவம் ஸ்ரீலங்காவில் நடைபெற்றிருப்பதாக இன்றைய காலை வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்றது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து மீதான இடைக்கால தடை உத்தரவை ஏற்க முடியாது, உயர் நீதிமன்ற உத்தரவிற்கு சபையில் பதிலளித்தார் பிரதமர் தினேஷ். எனவே பிரிட்டனில் மட்டும் அல்ல, அதனுடைய காலனித்துவ நாடாக இருந்த ஸ்ரீலங்காவிலும் பிரதிபலிக்கின்றது. அதேபோல பிரிட்டனினுடைய இந்த முடிவானது ஒரு சர்வதேச கேள்வியை ஏற்படுத்துகின்றது. போர்க்குற்ற நீதிமன்றம் ஒன்றை எதற்காக ஏற்படுத்தினீர்கள், கைது உத்தரவை எதற்காக பிறப்பித்தீர்கள், அது நமது நாட்டிற்கு செல்லுபடியாகாது என்று கூறுகின்றீர்களே, ஆகவே ஆப்பிரிக்க நாடுகளுக்கு எதிராக மட்டும் உங்களுடைய கரங்கள் வலுவாக இருப்பது எதற்காக என்ற கேள்வியை பிரிட்டன் பிரதமரின் முன் இந்த சம்பவம் எழுப்புகின்றது. அதேபோல இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை சந்தித்த கமலா ஹரிஸ் அவரிடம் காசாவில் மக்கள் படும் துயரங்களையும் அந்த அவலங்களையும் நீங்கள் போடுகின்ற குண்டுவீச்சு காரணமாக வருகின்ற குழந்தைகளுடைய இறப்பையும் நான் ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருக்க முடியாது என்று தன்னுடைய கருத்தை தெரிவித்த அவர், இஸ்ரேலுக்கு சுய பாதுகாப்பிற்கு உரிமை உண்டு என்று உலகம் சொல்லி இருக்கின்றது. உலகில் இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, வீதியால் செல்லும் நாய்க்குட்டிக்கு கூட அந்த உரிமை இருக்கின்றது, உண்மைதான். ஆனால் சுய பாதுகாப்பு என்பதற்காக குழந்தைகளையும் பெரியவர்களையும் பெண்களையும் கொல்வதனால் ஒரு சுய பாதுகாப்பு உங்களுக்கு வராது. உங்களுடன் சம்பந்தம் இல்லாதவர்களை கொல்வதன் மூலம் உங்களுடைய சுய பாதுகாப்பு என்று வியாக்கியானம் கொடுக்க முடியாது என்கின்ற கருத்தை அவர் பதிவிட்டிருக்கின்றார். இது இஸ்ரேலிய பிரதமருக்கு வேம்பாக கசத்திருக்கும் என்பது உண்மைதான். ஆனால் ஜோ பைடன் இப்படி நடக்கவில்லை. ஜோ பைடனை விட கமலா ஹாரிஸ் வித்தியாசமான ஒரு முடிவை எடுக்கப் போகின்றார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. அதேவேளை கமலா ஹாரிஸை பராக் ஒபாமா, அவருடைய மனைவி மிசேல் ஒபாமா இருவரும் தங்களுடைய ஆதரவை தருவதாக இப்பொழுது அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் எக்ஸ் வலைத்தளத்தில் கமலா ஹாரிஸிற்கு இருபத்தி நான்கு மணி நேரங்களில் இரண்டு மில்லியன் பேர் அவரை தொடர்ந்திருக்கின்றார்கள். மறுபுறம் டொனால்ட் ட்ரம்பினுடைய காதில் பட்ட காயம் உண்மையில் துப்பாக்கி கொண்டு நேரடியாக பட்டதா, இல்லை எங்கோ குண்டு சிதறியதால் ஏற்பட்ட சிறு துணிக்கை சீவி சென்றதா என்ற சந்தேகத்தை எஃப் பி ஐ போலீஸ் பிரிவில் இருந்து அதனுடைய டைரக்டர் வில்லியம் ரே சந்தேகம் எழுப்பி இருந்ததை ரிபப்ளிகன் கட்சியினுடைய டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர் வன்மையாக கண்டித்திருக்கின்றார். இது அவரை அவமதிப்பது என்றும் உடனடியாக அவர் பதவி நீக்கப்பட வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். இது ஒரு முக்கிய விடயமாக இருக்கின்றது. முன்னர் எஃப் பி ஐ போலீசினுடைய உளவு பிரிவு தலைவர் ஒருவரை டொனால்ட் ட்ரம்ப் பதவியிலிருந்து நீக்கியது குறிப்பிடத்தக்கது. எனவே இரு தரப்பிற்கும் இடையே முரண்பாடு தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. இன்றைய நிகழ்ச்சியையும் நம்மோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற இளைஞர்களையும் இன்றைய நாளில் உற்சாகப்படுத்தி இந்த காரியங்களை செய்வதற்கு அவர்களுக்கான புதிய ஆதரவை தந்திருக்கின்றார்கள். டென்மார்க்கில் வாழ்ந்து வருகின்ற பாடல் அரசு பார்த்தி ஜெயக்குமார் துரை அவர்களும் அவருடைய பாரியார் ஜெயலட்சுமி ஜெயக்குமார் ஆகிய இருவரும் இணைந்து இந்த ஆதரவை வழங்கியிருக்கின்றார்கள். பாடல் அரசு பார்த்தி அவர்களும் அவருடைய பாரியாரும் டென்மார்க்கில் தயாரிக்கப்பட்ட உயிர் வரை இனித்தாய் என்கின்ற வெற்றி திரைப்படத்தில் பெற்றோர் பாத்திரத்தை ஏற்று நடித்தவர்களாகும். பாடல் அரசு ஜெயக்குமார் அவர்கள் இளையராஜாவின் பாடல்களை வெற்றிகரமாக பாடி வருகின்ற ஒருவர். நோர்வேயில் சென்ற கப்பலில் தொடர்ந்து மூன்று மணி நேரம் இடை நிறுத்தாமல் ரசிகர்களுக்காக பாடலை பாடி அசத்தியவர். டென்மார்க்கில் பல ஒளி நாடாக்களை வெளியிட்டவர். கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து மேடை பாடகராக இருந்து வருபவர். அவர் இன்றைய நாளை ஆதரித்திருப்பது மிக முக்கியமானது. அவருடைய பாடல் திறனையும் சமூக ஆர்வத்தையும் பாராட்டி பாடல் அரசு பார்த்தி என்று அவருக்கு பட்டமும் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய நாளை ஆதரித்துக் கொண்டிருக்கும் இருவரையும் இந்த யாழ் மலர் இரு கரம் கூப்பி வாழ்த்துகின்றது. தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில் அனைத்து நலங்களும் பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். இனி இன்றைய காலை இலங்கை பத்திரிகைகள். முதலாவது செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் என்று அவசர வர்த்தமானி அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா சுயாதீன வேட்பாளராக போட்டியிட இருப்பதாக கூறி அவர் கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்றார். அரசியல் கட்சி சார்பில் போட்டியிடுபவர்கள் ஐம்பதாயிரம் ரூபாயையும் சுயாதீன வேட்பாளர்கள் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயையும் கட்ட வேண்டும். நான்கு பேர் இவ்வாறு கட்டுப்பணம் கட்டியிருக்கின்றார்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்காக. பதினைந்தாம் திகதி ஒன்பது மணியிலிருந்து பதினோரு மணி வரை இந்த வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் இந்த தடவை வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இதில் புதிய வாக்காளர்களும் இடம்பெறுகின்றார்கள்.
அமெரிக்காவினுடைய தூதுவர் ஜூலி சங் அவர்கள் ஸ்ரீலங்காவில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதை வரவேற்றிருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட இருப்பதாக கூறிய விஜயதாச ராஜபக்ச அவர்கள் எமது வேட்பாளர் அல்ல என்று சுதந்திர கட்சி அறிவித்திருக்கின்றது. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் ஊடகத்துறை அமைச்சர் பந்துல குணவர்த்தனா தான் ரணில் விக்ரமசிங்காவை ஆதரிக்கப் போவதாக தெரிவித்திருக்கின்றார். போலீஸ் மா அதிபர் தேசபந்து மீதான இடைக்கால தடை உத்தரவை ஏற்க முடியாது, உயர் நீதிமன்ற உத்தரவிற்கு சபையில் பதிலளித்தார் பிரதமர் தினேஷ். நான் அரசியல் அமைப்பிற்கு அமையவே செயற்பட்டேன், ஜனாதிபதியால் கூட தீர்வு காண முடியாத நிலை என்று சபாநாயகர் கூறினார். ஜனாதிபதி உயர் நீதிமன்ற தீர்ப்பிற்கு மதிப்பளித்து செயற்பட வேண்டும், எதிர்க்கட்சி தலைவர் சபையில் கோரிக்கை. திங்கட்கிழமை எமது முடிவை அறிவிப்போம், பொதுசன பெரமுனவின் நாமல் எம்பி தெரிவிப்பு. கனேடிய பிரதமரனுடைய இன படுகொலை குற்றச்சாட்டை நிராகரித்தது இலங்கை. கடமையை செய்ய முடியவில்லை, ஆனால் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும், தயாசிரி ஜெயசேகரா சபையில் கோரிக்கை. பானின் விலை பத்து ரூபாயால் குறைப்பு. துப்பாக்கி சூட்டில் இருவர் உயிரிழப்பு, கிராண்ட் பாசில் சம்பவம். கடமையை நிறைவேற்ற முடியாவிடின் விலகுங்கள், ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் வலியுறுத்தல். தேர்தல் திகதி அறிவிப்பை வரவேற்கும் அமெரிக்கா. மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்கின்றது வீரகேசரி ஆசிரியர் தலையங்கம். மலையக மக்களின் நல்ல இடதுசாரி தலைவரை இழந்து நிற்கின்றார்கள். விக்ரமபாகு கருணாரத்ன அவர்களுக்கு தொடரும் அஞ்சலிகள். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள உயர்வை கோரி ரோகண தோட்ட மக்கள் போராட்டம். தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பை ஜே ஆர் அரசாங்கமே கட்டவிழ்த்தது, பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன் எம்பி உரை. காத்தான்குடியில் அதிகாலை வேளை சுற்றி வளைத்து சோதனை. இனி தமிழகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் தினத்தந்தி பத்திரிகை. பயங்கரவாதத்தால் இந்தியாவை வீழ்த்த முடியாது, பாகிஸ்தானுக்கு பிரதமர் மோடி எச்சரிக்கை. காகில் வெற்றி விழாவில் பரபரப்பு பேச்சு. தமிழகத்திற்கு மேலும் தொழில் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடுத்த மாதம் அமெரிக்கா பயணம். கே ஆர் எஸ் அணையில் இருந்து வினாடிக்கு ஒன்று தசம் ஒன்று மூன்று லட்சம் கன அடி நீர் திறப்பு. டெல்லி தமிழ்நாடு இல்ல வளாகத்தில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு கோடிக்கு புதிய கட்டிடம். இந்தியாவில் புற்றுநோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு, மத்திய மந்திரி நட்டா தகவல். பிரபல பாடகி சுசீலா அறுபது வருடங்களாக பாடியவர், ஐம்பதாயிரம் பாடல்களுக்கு மேல் பாடியவர். இன்று வருகின்ற பாடலும் இசையும் சரியில்லை என்று வருத்தம் தெரிவித்திருக்கின்றார். இசை கேட்க முடியவில்லை, பாடகர்கள் தரமற்றவர்களாக இருக்கின்றார்கள். தங்களுடைய காலத்து பாடல்களும் சிறப்பும் இன்று இல்லாமல் போய் திரைப்பட பாடல்கள் என்பது மக்களிடமிருந்து அடிவாங்கி பின்வாங்க இசையமைப்பாளர்களும் இன்றைய பாடகர்களுமே காரணம் என்று தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இவ்வாறு தமிழகத்தில் இருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல சூடான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இன்று வீதியால் வருகின்ற பொழுது இந்த வீதியில் நிற்கும் ஒருவரை சந்தித்து உரையாடினோம். அப்பொழுது அவர் கூறினார், தனக்கு நான்கு பிள்ளைகள் என்றும் அந்த நான்கு பிள்ளைகளையும் வருகின்ற சம்பளத்தை வைத்து வளர்க்க முடியவில்லை என்றும் ஒரு பிள்ளையை வெளிநாட்டிற்கு அனுப்ப முயற்சி எடுக்கின்றேன் என்றும் அது கைகூடினால் தான் தன்னுடைய எதிர்காலம் காப்பாற்றப்படும் என்றும் அவர் கூறினார். எந்த வெளிநாட்டிற்கு எப்படி அனுப்ப போகின்றார் என்பது தெரியவில்லை. அதேவேளை தான் வேலை செய்யும் இடத்தில் காலை மதியம் இரவு உணவு தருகின்ற காரணத்தினால் குறைந்த சம்பளமாக இருந்தாலும் தன்னால் தாக்கு பிடிக்க முடிகின்றது என்று கூறுகின்றார். இருந்தாலும் வருடா வருடம் தன்னுடைய வாழ்க்கை தர போராட்ட வேகம் அதிகரித்துத்தான் செல்லுகின்றதே அல்லாமல் குறைவாக ஆகவில்லை என்று கூறுகின்றார். எனவே நடக்க நடக்கத்தான் தெரியும், பாரம் சுமக்க சுமக்கத்தான் தெரியும். அம்மாடி எம்முட்டு தூரம் நடக்கின்றது, அன்றாடம் எம்முட்டு பாரம் சுமக்கின்றது என்று வாழ்க்கையின் பாரம் குறையுமா? இவர் வண்டி இழுக்கின்றார், கேள்வி குறி போல் முதுகு வளைந்து மூட்டை சுமக்கின்றார் என்று அந்த தொழிலாளியை பார்க்கின்ற பொழுது பாடல்கள் நினைவுக்கு வந்து போயின. மக்கள் எப்படி மீண்டெழுவது என்ற கேள்விக்கு அவர்கள் ஜுனிக்காக மீண்டெழுவதற்கு இந்த நாட்டில் ஏராளம் வளங்கள் உண்டு, அதை சிந்தித்தால் வெற்றி பெறலாம். ஏனென்றால் வெறும் ஊரி நிலமாக இருக்கின்ற சிங்கப்பூர் என்ற நாட்டை, சிறிய நாட்டை எப்படி உலகத்தரத்திற்கு முன்னேற்றினார்கள்? நாடு என்பது ஒரு வரப்பிரசாதம், அது எப்படி இருந்தாலும் அதை வைத்து வாழ்க்கையை வெல்வதென்பது இன்னொரு வரப்பிரசாதம். இதை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை இன்றைய காலை சிந்தனையாக வழங்கி நாளை இன்னொரு ஆதரவாளருடன் சந்திக்க இருக்கின்றோம். நீங்கள் தாமதிக்க கூடாது, உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். ஏனென்றால் நமது இளைஞர்களை மேம்படுத்துவதற்கான பணிகளை மேலும் விரிவுபடுத்துவதற்கு உங்கள் ஆதரவு தேவை. இன்று பாடல் அரசு பார்த்தி நாம் தாயக மண்ணில் இறங்கி நின்று மக்களோடு இணைந்து நின்று ஏழை எளிய மக்களோடு தோளுக்கு தோள் நின்று அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதை பாராட்டி தன்னுடைய ஆதரவை வழங்கியது போல நீங்களும் வழங்க வேண்டும் என்று இந்த காலை நேரம் கேட்டு இந்த மலரை வெற்றிகரமாக நிறைவு செய்கின்றோம். வெள்ளை நிற மலரோ வேறெந்த மலரும் அல்ல, உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது என்று உங்கள் உள்ள கமலத்தின் அன்பை நாடி நிற்கின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.